ஜகம் புகழும் ஜகமணி blogspot.com என்னும் வலைப்பதிவு ஆன்மீக பதிவாளர் திருமதி ராஜராஜேஸ்வரி அவர்களால் மிகவும் அற்புதமாக ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் படிக்கும்படியாக படித்ததையெல்லாம் நினைவு கூறும் வழியாக இருந்து வருகிறது. பொங்கல் திருநாளாம் தைத்திங்கள் முதல் நாள் ஆன இன்று அவர்கள் பதிவில சூரிய நமஸ்கார பாடல் ஒன்று எழுதியிருக்கின்றார்கள், இட்டிருக்கின்றார்கள். மற்ற தெய்வங்களை எல்லாம் நாம் சிலை வடிவிலேயே பார்க்கிறோம். ஆனால் சூரியன் கண்கண்ட தெய்வமாக தினமும் நம் கண்முன்னே தெரிகின்றார். அதிகாலையில் சூரியனை பார்க்காத கண்கள் வீணே என்கின்றனர் மகான்கள். அப்படி அந்த வலைப்பதிவில மிகவும் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதற்காக அதன் பொருட்டு திருமதி ராஜராஜேஸ்வரி அவர்களுக்கு சுப்பு தாத்தாவின் நன்றிகள், பொங்கல் வாழ்த்துக்கள். இப்பொழுது அவர் இட்டிருக்கும் சூரிய நமஸ்கார பாடல் நான் பாடுகின்றேன். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி, தாயினும் பகிர்ந்து சாக சகரரை அணைப்பாய் போற்றி, தாயினும் பகிர்ந்து சாக சகரரை அணைப்பாய் போற்றி, தவிக்கும் ஓர் உயிர்க்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தவிக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போக துறங்கிடம் ஒளியே போற்றி, தூயவர் இதயம் போக துறங்கிடம் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாகத்தை தருவாய் போற்றி, தூயவர் இதயம் போக துறங்கிடம் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாகத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நகமே வாக நாயகன் வடிவே போற்றி, ஞாயிறே நரமே வார நாயகன் வடிவே போற்றி நானிலம் உரனாய் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. நானிலம் உரனாய் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி.